வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, உங்கள் கர்மா தேடல் தெரியணுமா? எதுக்காக பிறந்தோன்னு தெரியணுமா? ஜாதகத்தில் ஆத்ம காரகனை பாருங்க. தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் பதிவுலாம் அவசியம் வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் eight double six eight one four eight three four two இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். உங்கள் கர்மா, உங்களுடைய வாழ்க்கையின் தேடல் எதுன்னு தெரியணுமா? ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஆத்மகாரகனை பாருங்க. ஜோதிடத்தில் ஆத்மகாரகன் என்பது ஒருவரின் சொந்த வாழ்க்கை மற்றும் ஆத்மாவை குறிக்கும் கிரகம். அமத்தியகாரகன் என்பது ஒருவரின் தொழில், பணி மற்றும் மன அமைதியை குறிக்கும் கிரகமாகும். ஆத்மகாரகன் அதிகபட்ச பாகையை பெற்றிருக்கும் கிரகம் என்றும், அமத்தியகாரகன் இரண்டாவது அதிகபட்ச பாகையை பெற்றிருக்கும் கிரகம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஆத்மகாரகன் சொந்த வாழ்க்கை மற்றும் ஆன்மாவை சுட்டிக்காட்டுகிறது. கண்டறிவது எப்படி என்றால், முப்பது பாகையை கொண்டிருக்கும் ஒரு ராசியில் அதிகபட்ச பாகையை பெற்றிருக்கும் கிரகமே ஆத்மகாரகன் ஆகிறார். இன்னும் ஒரு விஷயத்தையும் அறிய வேண்டும். பொதுவாக ஓரிடத்தில் சூரியன் இருந்தால் ஆத்மகாரகனாக சூரியனே வருவார். அந்த வகையில் சூரியன் இருந்தால் ஆத்மகாரகனாகவும், ஜாதகத்தில் அதிக பாகை பெற்ற கிரகம் சர ஆத்மகாரகனாகவும் குறிப்பிடப்படுகிறது. அமத்தியகாரகன் தொழில், பணி மற்றும் மன அமைதி போன்றவற்றை குறிக்கிறது. இதை கண்டறிவது எப்படி என்றால், ஆத்மகாரகனுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது அதிக பாகையை கொண்ட கிரகம் அமத்தியகாரகன். ஒருவரின் தொழில், வாழ்க்கை மற்றும் மன அமைதியை குறிக்கக்கூடியது இந்த அமத்தியகாரகன். இந்த இரண்டு காரகங்களுக்கும் ஒருவரின் ஜாதகத்தில் அவர்களின் வாழ்க்கை, தொழில் மற்றும் ஆன்மீக நிலையை புரிந்து கொள்வதற்கும் உதவும். ஆத்மகாரகன் லக்னம் மற்ற கிரகங்களை காட்டிலும் மிக முக்கியமானது. ஆத்மகாரகன் என்பதில் லக்னம் மற்ற கிரகங்களை காட்டிலும் மிக முக்கியமானது. ஆத்மகாரக கிரகம் ஒருவரின் கர்மாவுடன் சம்பந்தப்பட்டதாகும். ஏனெனில் அதுவே நமது பிறப்பையும் இந்த பூலோகத்தில் நாம் இருக்கும் இருப்பையும் கூறுவதாகும். இந்த கிரகமே ஜாதகரை வழிநடத்தி செல்லும். ஜாதகரின் குணநலன்கள், செய்கைகள் யாவும் இதனை சார்ந்ததே இருக்கும். ஜாதகத்தில் கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் ஆத்மகாரக கிரகங்களாக வருவார்கள். கெடுதல் செய்யும் பாவ கிரகங்கள் ஆத்ம காரகர்களாக வந்தால் ஆன்மீக வளர்ச்சிக்கு அதிக அளவு கொண்டு செல்லும். அதுவே நன்மை செய்யும் சுப கிரகங்கள் ஆத்மகாரகனாக வந்தால் ஆன்மீக ஈடுபாடு குறைவாகத்தான் இருக்கும். ஆத்மா என்றால் தானாக இருப்பது, காரகன் என்றால் செயல்படுபவன், வேலைக்காரன் என்பது போல ஆத்மாவையே காரகனாக்குவது ஆத்மகாரகன். சூரியன் ஆத்மகாரகனாக இருந்தால், சூரியன் ஆத்மகாரகனாக சூரியன் வந்தால் ஜாதகர் தமது தற்பெருமைகளை அடக்கி வைத்து தாழ்மையான எண்ணம் கொள்வாராயின் மிக சிறப்பு பெறுவார்.
ஆத்மகாரகன் சந்திரனாக இருந்தால் ஜாதகர் மற்றவர்களை உபசரிப்பதிலும் நன்கு கவனிப்பதிலும் கருணையோடு இருப்பது மிக சிறந்தது. ஆத்மகாரகன் செவ்வாயாக இருப்பதால் ஜாதகர் எல்லா விதமான வன்முறை செயல்களிலிருந்து விலகி இருப்பதோடு அகிம்சை வழியில் தன்னை நடத்தி செல்லுதல் உறுதி நடத்தி செல்வதில் உறுதி போன வேண்டும். அப்போ அப்போதுதான் அவருடைய வாழ்க்கை சிறக்கும். ஆத்மகாரகன் புதனாக இருந்தால் ஜாதகர் தனது பேச்சை அடக்கிக் கொள்வதோடு எந்த காலத்திலும் உண்மையை பேசுவதை குறிக்கோளாக கொண்டால் மிகவும் நல்லது. ஆத்மகாரகன் குருவாக இருந்தால் ஜாதகர் எப்போதும் குழந்தைகளுக்கு அதிக அக்கறை மற்றும் பாதுகாப்புடன் நடந்து கொள்வது குரு ஆத்மகாரகனாக வந்தால் சிறப்பு. சுக்கிரன் சுக்கிரன் ஆத்மகாரக கிரகமாக வந்தால் ஜாதகர் கண்டிப்பாக மிகவும் சுத்தமான குணநலன்களை பெற்றிருப்பதோடு சட்டத்துக்கு புறம்பான ஆசை கொள்வதிலும் மற்றும் பாலின தொடர்பு கொள்வதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆத்மகாரகன் சனியாக வந்தால் மற்றவர்களை எந்த விதத்திலும் வருத்தத்தை துயரத்தை அளித்தல் கூடாது. அதற்கு பதிலாக மற்றவர்களின் துன்பத்தில் துயரத்தில் பங்கு எடுத்துக்கொள்வதில் அக்கறை செலுத்தினால் நன்மையை பயக்கும். ஆத்மகாரகன் ராகுவாக இருந்தால் மற்றவர்களை எளிதில் ஏமாற்றுபவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களிடம் சூது வாது தன்மைகளை நீக்கியும் பரிசுத்தமான மனதுடன் பழகுவராயின் நல்லதே நடக்கும். ஆத்மகாரகனாக கேது வருவதில்லை. கேது வரமாட்டார். கேதுவை தவிர மித்த கிரகங்கள் தான் ஆத்மகாரகளாக வரும். ஏனென்றில் அது மோட்ச பாதைக்கு அழைத்து செல்வது கேது. ஆத்மாவை மோட்சத்திற்கு அழைத்து செல்லும் ஞானத்தை பாதையை ஆத்மாவை மோட்சத்திற்கு அழைத்து செல்லும் பாதையை காண்பிப்பதே ஆத்மகாரகன்தான். ஆத்மா போன பிறவியில் அதிக நன்மைகளை செய்தும் மற்றும் மோட்ச பாதையை நோக்கி சென்று கொண்டிருப்பவர்களின் ஜனனகால ஜாதகத்தில் ஆத்மகார கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருப்பதை காணலாம். ஆத்மா போன பிறவியில் அதிக நன்மைகளை செய்தும் மற்றும் மோட்ச பாதையை நோக்கி சென்று கொண்டிருப்பவர்களின் ஜனனஜால ஜாதகத்தில் ஆத்ம கிரக காரகம் வர்க்கோத்தமம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருப்பதை காணலாம். அவ்வாறு மோட்ச பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் கிரகத்தை உடையவர்கள் எதிலும் ஆசை நாட்டம் கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆத்மகாரக கிரகம் நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதற்கேற்ற பலன்கள் கிடைக்கும். ஆத்மகார கிரகம் இருக்கு இல்லையா, அவரு நவாம்சத்துல எந்த வீட்டில் இருக்காரு அதுக்கேற்ற மாதிரி அவருடைய வாழ்க்கை இருக்கும். இப்ப நவாம்ச லக்னத்தில் நவாம்ச லக்னத்தில் ஆத்மகாரக கிரகம் இருந்தால் பெரிய அரச குடும்பத்தில் பிறந்தவராக இருப்பார். நவாம்ச லக்ன அதிபதியும் இதனுடன் சேர்ந்திருந்தால் அரசராகவே வாழ்வார். ஆத்மகாரக கிரகம் நவாம்ச லக்னத்தில் சாரம் பெற்றிருப்பின் அரச குடும்பத்தாருடன் நட்பு பெற்றிருப்பார்.
நவாம்ச லக்கணத்தில் இரண்டாம் வீட்டில் இருந்தால் நவாம்சத்தில் இரண்டாம் வீட்டில் இருந்தால் மிகவும் ஆன்மீக ஈடுபாடுடன் இருப்பார். துறவியைப் போல வாழ்வார். சனி வலுவாக இருப்பின் துரத்தல் முழுமை பெறும். சுக்கிரன் வலுவாக இருந்தால் கடுமையான நடவடிக்கைகள் ஆற்றுபவராக இருப்பார். ஆத்மகாரகன் நவாம்சத்தில் மூன்றாம் வீட்டில் இருந்தால் ஜாதகர் பணக்காரராக இருப்பார். பல நிறுவனங்களை நடத்தி வெற்றி காண்பார். சக்தி வாய்ந்த பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். நவாம்சத்தில் நான்காம் வீட்டில் ஆத்மகாரக கிரகம் இருந்தால் ஒரு கர்ம யோகி ஆவார். சந்திரனும் குருவும் வலிமை பெற்றால் அவர் புகழ் வாய்ந்தவராகவும், சூரியன் வலிமை அடைந்தால் ராஜ யோகத்தையும், சனி வலிமை பெற்றால் கடுமையான உழைக்கும் நபராக இருப்பார். நவாம்சத்தில் ஐந்தாம் வீட்டில் ஆத்மகாரக கிரகம் இருந்தால் நேர்மையானவராகவும் தர்மம் பரிபாலனம் செய்பவராகவும் தான தர்மம் பரிபாலனம் செய்பவராகவும், சூரியன் வலுவிரன் வலுவாக இருந்தால் பல நல்ல யோகங்களை பெற்றிருப்பார். தந்தையின் ஆசீர்வாதம் எல்லா விதத்திலும் இவரை பாதுகாத்து இருக்கும். நவாம்சத்தில் ஆறாம் இடத்தில் ஆத்மகாரக கிரகம் கிரகம் இருந்தால் ஆத்மகாரக கிரகம் இருந்தால் தொல்லை பல பெற்றவராகவும் நோய் வாய்ப்பட வேண்டியவராகவும் இருப்பார். பௌர்ணமி என்று உபவாசம் இருப்பதும் சத்யநாராயணர் பூஜை செய்து உண்மையே பேசுவதும் இதற்கு சிறந்த பரிகாரமாக அமையும். நவாம்சத்தில் ஏழாம் இடத்தில் ஆத்மகாரக கிரகம் இருந்தால் நல்ல இதயம் பெறுவதற்கும் மகிழ்ச்சி பெறுவதற்கும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். சுக்கிரன் வலிமை பெற்றிருந்தால் திரு திருமண வாழ்வு ஒரு பெரிய ஆசீர்வாதமிக்கதாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் அதன் பின்னர் வாழ்வு பல நலம் பெறவும் செய்யும். நவாம்சத்தில் எட்டில் ஆத்மகார கிரகம் இருந்தால் உடல் வலிமை அற்றவராகவும் பல தொல்லைகள் உடையவராகவும் போர்க்களத்தில் தோல்வி பெறுபவராகவும் இருப்பார். ஒன்பதில் ஆத்மகார கிரக நவாம்சத்தில் ஒன்பதில் ஆத்மகாரக கிரகம் இருந்தால் அதிர்ஷ்டம் மிக்கவராகவும் வசதியானவராகவும் மிக்க மிக்க பக்தி உள்ளவராகவும் இருப்பார். நவாம்சத்தில் பத்தில் ஆத்மகார கிரகம் இருந்தால் நல்ல வீடு நல்ல இதயத்தையும் பெற ஆசீர்வதிக்கப்பட்டவர். இவரின் குடும்ப சந்திரன் வலிமை பெற்றிருந்தால் தாயின் ஆசீர்வாதமும் பெற இவருக்கு கூடுதல் நன்மை தரும். நவாம்சத்தில் பதினொன்னில் ஆத்மகாரக கிரகம் இருந்தால் தைரியசாலி, போரில் வெற்றி அடைபவர், எந்த பணியையும் செய்யும் ஆற்றல் இருக்கும், சொல்லால் வலிமை பெற்றவராக இருப்பார். பன்னிரெண்டில் நவாம்சத்தில் நவாம்சத்தில் பன்னிரெண்டில் ஆத்மகாரக கிரகம் இருந்தால் மிக பெரிய பணக்காரர், லட்சுமியால் ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருப்பார். தங்கள் ஜாதகங்களில் தங்கள் குடும்பத்தில் இல்லத்தில் உள்ளத்தில் நண்பர்கள் ஜாதகங்களில் ஆத்மகாரக கிரகம், அதாவது ஜாதகத்தில் கடைசி பாகை உள்ள கிரகம்தான் ஆத்மகார கிரகம். அது எந்த கிரகம் இருக்கிறதோ அதுக்கேற்ற பலன்கள் இது. நவாம்சத்தில் எத்தனாம் வீட்டில் அந்த கிரகம் இருக்கிறதோ அதற்கேற்ற பலன்கள் இது. இது தாங்கள் இந்த பதிவை பார்த்து தெரிந்து கொண்டு வாழ்வில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடிந்தால் செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.